Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai.
TASMAC மதுபானத்தில் தரம் இல்லை என மூத்த அமைச்சர்கள் கூறுவது மக்களை கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்ல வைக்கும் என்றும் இது கண்டனத்திற்குரிய விஷயம் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நேற்று மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கும் மூத்த அமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது சரக்கில் கிக் இல்லாததால் தான் மக்கள் கள்ளச்சாராயம் நோக்கி செல்கின்றனர் என மிக மிக ஒரு மோசமான பதிவை பதிய வைத்துள்ளார் என குற்றம் சாட்டினார். மேலும் முதலமைச்சர் முன்பு வைக்கப்பட்ட அவரது அக்கருத்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குடிகாரர்களாக மாற்றிய பெருமைதான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது என்றும் விமர்சித்தார். அதேபோல் டாஸ்மாக் மதுபானத்தில் தரம் இல்லை என மூத்த அமைச்சர்கள் கூறுவது மக்களை கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்ல வைக்கும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
நேற்று மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கும் மூத்த அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது சரக்கில் வந்து கிக் இல்லாததுனால மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கிறார்கள் என்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு பதிவை சட்டசபையில் பதிய வைத்தது உண்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக அதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் சட்டமன்றத்தில் என்ன பேசணுன்றது கூட தெரியாமல் கிக்குங்கிறாரு, சரக்கை பற்றி பேசுகிறாரு என்று கிறுக்குத்தனமாக பேசியிருக்காரு. இதை வன்மையை நாங்கள் கண்டிக்கிறோம். அப்போது நீங்கள் அறுபத்தொம்போது உயிர்களுக்கும் முழு சாட்சி இப்போ நடக்கின்ற திமுக தான் என்பதை அவரே தன்னுடைய வாயால் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டி இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்று ஒன்று வரக்கூடாது என்பதற்காக தான் டாஸ்மாக் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை நடத்தி ஆண்டுதோறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி நீங்கள் அதில் சம்பாதிச்சு மக்கள் உயிரை பணயம் வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குடிகாரர்களாக மாற்றிய பெருமை தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது.